தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று சொல்லி திமுக கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. திமுக எவ்வாறு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிறதோ அதே போல நாமும் பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. அண்ணன் திருமாவளவன் அவரும் திராவிட கூட்டத்தோடு சேர்ந்து கொண்டு இருந்தவர் இத்தனை ஆண்டு காலமாக மது ஒழிப்பு என்கிற பெயரில் இணைந்து கொண்டு மேலும் அதில் அவர்களுக்கு வலு சேர்த்திருக்கிறார். அதாவது திராவிடத்திற்கு வலு சேர்த்திருக்கிறார். திராவிடத்திற்கு வலு சேர்க்கிறார் என்றால் அது ஆரியத்திற்கும் வலு சேர்க்கிறார் என்பதுதான் பொருள். ஆரியமும் திராவிடமும் ஒன்றுதான். அதுபோக அண்ணன் தமிழர்களை தமிழர்கள் என்று சொல்லாமல் தலித்தியம் என்று பேசுவதன் மூலம் இந்திய தேசியம் பேசுகிறார். இந்திய தேசியம் பேசி தமிழர்களை தமிழர்கள் அல்லாமல் அவர்களுடைய உரிமைகளை பெற முடியாமல் முடக்குவதற்காக அண்ணன் திருமாவளவன் தொடர்ச்சியாக இவ்வாறு தலித்தியம் பேசுவதை ஏற்க முடியாது. அதே போல மதுவிலக்கு, அந்த மதுக்கடை கொண்டு வந்தது கருணாநிதி தான். ஆனா அதை அவர் அப்பயே அதை மூடிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அதை கொண்டு வந்தது எம்ஜி ராமச்சந்திரன் என்னும் மாக்கோரா மாக்கோரா என்னும் எம்ஜி ராமச்சந்திரன் தான் அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்தாரு அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் மேடையில பேசுறாரு. அப்ப வரும்போது ஐயா கருணாநிதி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு ஏன் அதை நீங்க பேச மாட்டீங்களா? ஏமாத்தாதீங்க, தமிழர்களை ஏமாத்தாதீங்க. உங்களை நம்பி பின்னாடி பல லட்ச மாணவர்களும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. அவங்கள ஏமாத்தாதீங்க, தயவு செய்து ஏமாத்தாதீங்க.